ரிஷப ராசி முதல்ல, தனுசு ராசி, கும்ப ராசி, அப்புறம் துலா ராசிக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணா சக்ஸஸ் ஆகும். அதிகபட்ச தோல்வி வந்து மீனத்துக்கு இருக்கு. மேஷம், சிம்மம்லாம் டாமினேட்டட் கேரக்டர்.
ம்.
அவங்களுக்கு லவ் பண்ணி மேரேஜ் ஆகிறது கஷ்டம். மேரேஜ் ஆனாலும் காலையில் நல்லா குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு பர்ஃப்யூம், நல்ல குவாலிட்டியான பர்ஃப்யூம் யூஸ் பண்ணணும் அன்றைக்கி. லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் சக்ஸஸ் ரேட்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆயிடும்.
ப்ளே பாய் டைப்ல சுத்திட்டு இருப்பாங்க.
ம்.
பட் ஆனா ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு கண்ணியமா, இதா கரெக்ட்டாலாம் வாழ்வாங்க.
ம். ம்.
அதுக்கு காரணம் என்ன?
அது வந்து அடுத்த நாள் நீங்கள் ப்ரப்போஸ் பண்ண போறீங்கன்னா நைட்டு ஒரு தடவை சாப்பிட்ருங்க. காலையிலையும் திரும்பி நீங்கள் போய் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் ப்ரப்போஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஆறு மணிக்கு சூரிய உதயம்னா அஞ்சே முக்கால இருந்து ஆறே காலுக்குள்ள, மதியம் பன்னெண்டு மணி எடுத்துக்கிட்டு ப பதினொன்னே முக்கால இருந்து பன்னெண்டே காலுக்குள்ள, அதே மாதிரி ஈவினிங் வந்து ஆறே கால்ல இருந்து ஆறே முக்காக்குள்ள ப்ரப்போஸ் பண்ணால் சக்ஸஸ் ரேட்டிங் இன்க்ரீஸ் ஆகும்.
ம். The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்மோடு யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் சார் இருக்காங்க. வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க.
சார் ஒண்ணும் இல்ல. இப்போ பல இளைஞர்கள் வந்து இந்த ஒரு டேக்காக தான் காத்துட்டு இருக்காங்க.
ம்.
லைக் எப்படி வச்சுக்கலாம்னா, எனக்கு இது சக்சஸ் ஆகுமா என் ராசிக்கு அப்படின்னு ரொம்ப ஈகரா இருக்காங்க.
ம்.
படிப்பை தாண்டி இந்த விஷயமும் ஒரு முக்கியமான விஷயமாவும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தவங்க லைஃப்ல. அப்படி பார்க்கும் பட்சத்தில் நான் என்ன கேட்க போறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு எந்தெந்த ராசிக்காரவங்க ப்ரொபோஸ் பண்ணா சக்சஸ் ஆகும் சார்?
கண்டிப்பா. ம். இந்த வருடம் வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு யார் யார் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு கேட்கும் பொழுது ரிஷப ராசி முதல்ல. ரிஷப ராசிக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணால் சக்ஸஸ் ஆகும். அப்புறம் துலா ராசிக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணால் சக்ஸஸ் ஆகும். அப்புறம் தனுசு ராசி அவங்க வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது சக்ஸஸ் ஆகும். கும்பராசியும் சக்ஸஸ் ஆகும்.
ம்.
ஓகேங்களா? சிம்ம ராசிக்காரங்களுக்கு சக்ஸஸ் ஆன மாதிரி இருந்தாலும் அதனால பிரச்சனைகள் தான் வரும்.
என்ன சார் சொல்றீங்க?
சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு லேட்டு லேட்னா அவங்க இப்போத்துக்கு த லவ் ப்ரப்போஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த வருஷத்தில் பிக்கப் ஆயிடும். அதனால் வந்து அவங்க மட்டும் தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி இந்த நாலு நான் சொன்ன ராசிகளில் நாலு ராசி சொன்னேன் இல்லையா, இவங்களுக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணால் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த அதுலேயும் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னா மென்டல் டென்ஷன் ஜாஸ்தி ஆகும் அவங்களுக்கு. லவ் ப்ரப்போஸ் பண்ணி அதனால் முதல்ல சக்ஸஸ் ஆனாலும் இழுத்தடிக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். மற்ற நான் மற்ற சொன்ன ராசிகளுக்கு மேக்சிமம் ரிஷபம், துலாம், தனுசு, கும்பம் இது எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய ராசிகள் தான். சிம்மம் கவனமாக இருக்கணும். கும்பம் வந்து லவ் ப்ரப்போஸ் ஆனாலும் கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கிறது நல்லது.
ஆ லிமிட்டடா இருக்குன்னா?
மற்ற ராசி என்னலாம் மற்ற ராசிலாம் ஃபெயிலியர் ஆக ப்ரப்போஸ் பண்ணி பிரச்சனைகள் தான் போய் முடியும்.
அப்படி வரீங்க.
ஆமாம், எல்லாருக்குமேனா இப்போ மேஷம்,
எல்லாருக்குமே அது வ- ம்.
மிதுனம், கடகம், விருச்சகம், அதுக்கப்புறம் மீனம், மகரம். மகரம் கூட மகரம் கூட மகரம் வந்து இப்போ ப்ரப்போஸ் பண்ணாலும் டிலே, உடனே இதுவாக சக்ஸஸ் ஆகாது. ஒரு ஆறு மாதம் கழித்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது கூட ஓகே சொல்லிடலாம். பட் வந்து மீனம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீனம் வந்து இந்த அதிகபட்ச தோல்வி வந்து மீனத்துக்கு இருக்குது.
ஓ!
அதிகபட்ச தோல்வி வந்து மீனத்துக்கும் சிம்மத்துக்கும் இருக்குது இந்த தடவை.
அதுக்கு காரணம் வந்து மீனத்துல ஜென்ம சனி இருக்கிறதுனாலயும், இங்க அஷ்டம சனி இருக்கிறதுனாலயுமா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay sir. இப்போ நீங்க வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ணா வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்து ப்ரொப்போஸ் பண்ணா இது இருக்கும்னீங்க. இப்ப இந்த மொத சொன்ன அந்த நாலுல அவங்கள ரேங்கிங் பண்ணணும்னா யாருக்கு, அதாவது இவ்ளோ பெர்சன்டேஜ் இவங்களுக்கு அந்த மாரி சொல்லுங்க.
ம் ஆ ஹையஸ்ட்னா ரிஷபம், துலாம்.
ம்.
அவங்களுக்கு வந்து நைன்டி பர்சன்ட் ரிஷபம், துலாம். மற்றவங்களுக்கு வந்து நம்ம ஆவரேஜ் குறைச்சிக்கலாம், அவ்வளோதானே தவிர சக்ஸஸ் ரேட்டிங் இருக்கிறது சொன்னதெல்லாம் மேக்ஸிமம் அபவ் சிக்ஸ்டி வச்சுக்கோங்க.
ஆவரேஜ் தான். சரி சார். இப்போ நீங்க இந்த விஷயத்துல சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு கேள்வி எழுது. என்னன்னா, இப்ப கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரொப்போஸ் வந்து பண்ணா அன்சக்சஸ்ஃபுல் ஆகும் அப்படிங்கிற மாரி சொல்றீங்க.
ம் ஆமாம்.
இங்க கும்பராசி வந்து ப்ரொப்போஸ் பண்ணா சக்சஸ் ஆகும்னு சொல்றீங்க.
ம் ம்
இப்போ ஒருவேள இந்த கும்பம் ப்ரொப்போ இங்க வந்து கும்பம் வந்துட்டு கடகத்துக்கு போய் ப்ரொப்போஸ் பண்ணா?
ம் என்னங்க? இல்லை, அவங்க அதான் சொல்கிறேன், அந்த நெகட்டிவாக இருக்கிற ராசியோட நெ பாசிட்டிவாக இருக்கிற ராசினா பாசிட்டிவ் சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கும்.
ம்.
பட் அது கன்ஃபார்ம் பண்ண முடியாது.
ம், ம்.
நெகட்டிவாக இருக்குதுன்னா ரெண்டுமே நெகட்டிவாக ரெண்டுமே பிரச்சனை தான் போய் முடியும்.
ம்.
ரெண்டுமே பாசிட்டிவ்னா கண்டிப்பாக பாசிட்டிவ், கண்டிப்பாக சக்ஸஸ்.
ஓகே.
ம்
சரி சார். இப்போ இப்ப இந்த சிம்ம ராசிக்காரவங்க வந்து, இல்லப்பா எனக்கு இந்த பொண்ண விட்டா எனக்கு வேற வழியே இல்ல. அந்த பையன விட்டா வேற வழியே இல்ல அப்படின்னு சிம்ம ராசிக்காரங்க யோசிக்கிறாங்க.
ம்
ஏன்னா மனுஷ இயல்புங்கிறது அதுதான்.
ம் ம் ம்
நீங்க என்னதான் போய் ஒரு தடை இருக்குன்னு சொன்னாலும், அவங்க வந்து எனக்கு வேணும், நான் அவ்ளோ உயிர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில், அவங்க இத வந்து பைபாஸ் பண்ண முடியுமா?
ம் இல்லை, ஆக்சுவலி வந்து இந்த இது வந்து பொதுவாக இப்போத்துக்கான சூழ் சூழ்நிலை வச்சு பிளானட்டரி பொசிஷன் வச்சு பேசுகிறோம் நம்ம.
ம், ம்.
அப்போது ஒருத்தருக்கு வந்து லவ் மேரேஜ் தான், அவனை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்போது அவங்க ஜாதகப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் நம்ம அதை இன்னும் பர்ஃபெக்டாக சொல்ல முடியும். அவங்க ஜாதகப்படி அவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் இருக்குது.
Okay sir.
அவங்க இப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை லவ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனோட பெயருக்குரிய கிரகங்கள் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கா, ஓகேங்களா, அந்த பையன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கானா அப்படின்ற மாதிரி நம்ம பேரை வச்சு கூட கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம்.
இந்த ப இந்த பேர் உள்ள பையனை தான் இவங்க கல்யாணம் பண்ணுவாங்க, அதை கூட நம்மளால சொல்ல முடியும்.
அது எப்படி சார்?
ஜாதகத்தை வச்சு சொல்லலாம். இப்போ வந்து ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுதுன்னா அந்த பையனோ அந்த பையனோட பேர் வந்து அந்த ஜாதகத்தில் காமிக்குதான்னு பார்த்தா அது கரெக்டாக இருந்துச்சுன்னா அவங்க அந்த பையனோட அப்பாவோட பேர், அம்மாவோட பேர் எல்லாம் அந்த அந்த ஜாதகத்தில் வருதுன்னா அவங்க தான் மாமியார் மாமனாராக வருவாங்க.
ம். ம்.
அது வரைக்கும் சொல்ல முடியும்.
இது இது நீங்க பார்க்கறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும் சார்?
அது அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா சொல்லிடலாம், உடனே சொல்லலாம்.
உடனே. இப்ப நான் உங்களுக்கு ஒரு கட்டம் காட்டுனா, அது உங்களால சொல்லிட முடியுமா?
ஒரு கட்டம் காட்டோம்னா அவங்க இப்போ வந்து நீங்கள் ஒரு ப ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, அந்த பொண்ணோட பே நீங்கள் உங்களோட ஜாதகத்தை கொடுக்குறீங்க, அந்த பொண்ணோட பேர், என்ன, அவங்க மா அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, இதை வச்சு நம்ம பார்த்தோம்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகும் அனலைஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு.
ம், ம்.
அப்போ அந்த லாஜிக் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு தான் மேரேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பிரசன்னத்தை வச்சும் நம்ம வந்து ஜாதகப்படி பிரசன்னம் இந்த பையனை இவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்களா, அது பிரசன்னத்துலையும் கணிக்கலாம். நீங்கள் ஜாதகம் ரெண்டு பேருடைய ஜாதகம் கொடுத்தாலும் ரெண்டு பேரும் ஜாதகத்தை வச்சும் சொல்ல முடியும்.
Okay sir. இப்போ யார் வந்து அதாவது உங்களுக்கு என்ன வேணா தோணலாம், பண்ணலாம். பட் நீங்க தயவு செஞ்சு ப்ரொப்போஸே பண்ணிடாதீங்க அப்படின்னா யார சொல்லுவீங்க சார்?
பண்ணிடாதீங்கன்னா மீனம் சொல்லலாம்.
ம்.
மீனம் வந்து மீனம் சொல்லலாம். அதுக்கப்புறம் விருச்சகம். விருச்சகம்னா பிரச்சனை தான் போய் முடியும்.
அது ஏன் சார் எல்லாருமே நானும் பார்த்த வரைக்கும் சொல்றேன். விருச்சிகம் அப்படின்னாலே அவங்க வந்து சென்டிமென்டல் ஃபூல்ஸ் அப்படிங்கிற மாரியான, அதாவது எல்லாரையும் எமோஷனலா நம்பிடுவாங்க. அவங்க வந்துட்டு ரொம்ப இதா இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே, அது நிஜமா?
விருச்சகம் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடங்க.
ம்.
எட்டாம் இடம்ன்றது சுய புத்தி ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
எளிதில் உணர்ச்சி கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அதிகபட்சம் கோபம் வரக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அதாவது வந்து அவங்க நல்லவங்களா தான் வளருவாங்க, நல்லவங்களா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே அவங்களுக்கு அவங்களுக்கு சூழ்ச்சியால் அவங்கள நம்பிக்கை துரோகங்கள், சூழ்ச்சி, இந்த மாதிரி விஷயத்தையே அவங்களுக்கு அனுபவமாக இருக்கும். அதனால அவங்க மைண்ட் செட்டு வளர வளர மாறி போயிடும். அப்போ வந்து அவங்க ரொம்ப ஷார்ட் டெம்பர், ஓகேங்களா, ரொம்ப லீனியண்ட்டாக போகிறது, ரொம்ப ஒருத்தருக்கு விட்டு கொடுக்குறது, ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருக்கிறது, இந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மேக்சிமம். அதே மாதிரி அவங்களுடைய கோ கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அதை வந்து பைபாஸ் பண்ணுறதுக்காக அதிகபட்சமாக ஒருத்தரை தாக்குறது, அவங்கள குரு குரூரமான குரு ஆக்டிவிட்டிஸ்க்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விருச்சகம் ஏற்படும். ஆனால் அவங்களுக்கு அவங்க வந்து அவங்கள கரெக்டாக கைட் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்தோம்னா அவங்களுடைய மைண்ட் செட் வந்து எதையுமே டீப்பாக திங்க் பண்ணக்கூடிய மைண்ட் செட். அதை கரெக்டாக யூஸ் பண்ணால் மேக்ஸிமம் விருச்சகத்தில் இருக்கிறவங்க தான் பெரிய பெரிய சயின்டிஸ்டாக வருவான்.
ம். Okay sir. அதேபோல நெறைய பிரதமர், கிதமர் எல்லாம் ஆயிட்டுருக்காங்க.
ம்
ஒரு எலக்ஷன் லெவல்ல பார்த்தாலும் எதிர்க்கட்சி தலைவரா இருக்க முதற்கொண்டு விருச்சிக ராசிக்காரங்க தான் இருக்காங்க.
ம் ம்
சரி சார், நம்ம திரும்பி காதலுக்கு வருவோம். முதல் ராசியான மேஷம்.
ம்
பொதுவா காதல்னா அதோட குணாதிசயம் எப்படி இருக்கும்? அப்ப அந்த மாரி கேட்கிறேன்.
இல்லை, மேஷம் பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரங்க லவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா ரொம்ப டாமினேட்டடாக இருப்பாங்க.
ம். யாரு மேஷம்?
மேஷம் பொறுத்த வரைக்கும் மேஷம் சிம்மம்லாம் டாமினேட்டட் கேரக்டர்ஸ்.
ம்.
அவங்களுக்கு லவ் பண்ணி மேரேஜ் ஆகிறது கஷ்டம். மேரேஜ் ஆனாலும் கடைசி வரைக்கும் அவங்க ஒன்றா வாழ்கிறது கஷ்டம். ஏன்னா ஒரு எப்பயுமே ஒரு டாமினேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அது அது லவ்வுக்கு வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுறது லவ்வுக்கு ஒரு பிரச்சனை தானே.
அதிகபட்சம் மேஷத்துக்கு எந்த காதல் கொண்டவங்க, அதாவது ராசிக்காரங்க வந்துட்டு செட் ஆவாங்க காதல் பண்ண?
ஆக்சுவலி மேஷத்துக்கு ரிஷபமும் துலாமும் செட் ஆச்சுன்னா லைஃப் சூப்பராக செட்டில் ஆகும்.
ம்.
ஓகேங்களா? ப பட் வந்து அவங்க ஜா தனிப்பட்ட ஜாதகப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் மேரேஜ் லைஃப். அது அது அதுதான் முக்கியம் ரொம்ப நமக்கு.
சார் இப்போ லவ் ப்ரொப்போஸ் பண்ண போறாங்கல்ல சார், அவங்களுக்கு பரிகாரம் அந்த மாரி எதுவும் இருக்கா?
ம்
ஏன்னா நீங்க தான் பரிகாரத்துக்கு ஃபேமஸான ஒரு ஆளு.
ஆமாம் ஆமாம். அப்போது இப்போ வந்து இன்னைக்கு என்ன சொல்கிறது, அன்னை அன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு போய் யாருன்னா ப்ரப்போஸ் பண்ணுறாங்கன்னா அன்னைக்கு காலையில், அதாவது வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பிளானட்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது, அப்படி லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் காலையில் நல்லா குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு பர்ஃப்யூம், நல்ல குவாலிட்டியான பர்ஃப்யூம் யூஸ் பண்ணணும் அன்றைக்கி. அதே நேரத்தில் லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு போகணும்.
ம். ஆ.
ஓகேங்களா? இல்லை கடவுளோட வழிபாடு அப்படின்னா மகாலட்சுமி கோயில் இருக்கா பக்கத்துலன்னு பாருங்கள்.
ம்.
அங்கே போயிட்டு தயிர் சாதத்தை எடுத்துன்னு போய் படைச்சிட்டு அந்த தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் ப்ரப்போஸ் பண்ணலாம். ரெண்டு. அடுத்து வந்து வீட்டில் மகாலட்சுமி கோயில் நிறைய இடத்துல இருக்காது இல்லையா?
ம்.
அப்போது வந்து வீட்டிலே மகாலட்சுமி படம் இருந்துச்சுன்னா அந்த மகாலட்சுமி படத்துக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு தயிர் சாதம் வச்சு அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் ப்ரப்போஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் சக்ஸஸ் ரேட்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஆமாம்,
ஓகே சார். இல்ல எனக்கு புரியல. காதலுக்கும் தயிர் சாதத்துக்கும் என்ன தொடர்பு சார்?
அதான் சார், காதல் சக்ஸஸ் ஆகணும்னா அதுக்குன்னு ஒரு பிளானட்ரி பொசிஷன் இருக்குது.
ம், ம்.
அந்த பிளானட்ரி பொசிஷனை தான் நம்ம இங்கே தயிர் சாதமாக கொண்டு வரோம்.
ஓகே.
ம்.
அ லைக் இப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்குங்கிற மாரி அன்னைக்கான பிளானட்டரி பொசிஷன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா சார்?
அது வந்து இப்போ சுக்கிரன் சந்திரன் தான் நம்ம லவ்க்கான பிளானட்ரி பொசிஷன்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? அது வந்து நம்ம சக்ஸஸ் ரேட்டிங் இன்க்ரீஸ் ஆகணும்னா அந்த தயிர் சாதம் அதுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
Okay sir. இப்போ அதே போல ஒருத்தவங்க ராசி கட்டத்துல இவங்கலாம் வந்து ப ம் கட்டம் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் தனிப்பட்ட முறையில இருக்கும்.
ம்.
பொதுவா ஒரு ஒண்ணு சொல்லுவாங்க. அது இல்லாம தனிப்பட்ட கட்டம்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம்.
அதுல எந்த பொ பொசிஷன்ல வந்து கிரகங்கள் இருந்தா காதல் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது?
பொதுவாகவே வந்து சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை யாரோட ஜாதகத்தில் இருந்தாலும் எப்படியாவது ஒரு பொண்ணை பார்த்த உடனே ஒரு பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி, நீங்கள் பையா படம் பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே லவ், ஜேஜே படம் பார்த்தீங்கன்னா மாதவன் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் எங்கள் காலத்து படம்.
ம். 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 தெரியும், தெரியும் சார்.
ஸோ அதில் பார்த்த உடனே லவ்.
ஆ.
ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்த உடனே லவ் வர்ற அது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த இதுதான் சுக்கிரன் சந்திரன்லாம்.
ம்.
அவங்க ஒரு பொண்ணை பார்த்தோன்னே அந்த பொண்ணு அட்ட அதை பற்றி நினைவுகள் வந்து, ஏன்னா சுக்கிரன் சந்திரன் தான் கண்ணால் பார்த்தோன்னே காதல்.
ம்.
ஓகேங்களா? ஸோ அது அவங்க லவ் பண்ணி அதுக்கப்புறம் அது கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் மேரேஜுக்கு போய் முடிஞ்சிடும். ரெண்டு பேருக்கும் அந்த பிளானட்ரி பொசிஷனோட கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா கன்ஃபார்ம் மேரேஜ் ஆகி போயிடும், ஹண்ட்ரட் பர்சன்ட் மேரேஜ்.
ம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்குது. இது வந்து கந்தர்வ காதல். இது கந்தர்வனா உடலா உடல் ஈர்ப்பால் வர்ற காதல். ஒரு பொண்ணு பார்த்தோன்னே அந்த ஸ்ட்ரக்சரை மயங்கிட்டு, இல்லை பையனை பார்த்தோன்னே அவனுடைய அழகுல மயங்கி.
ஆ.
ஓகேங்களா? இது காம ஈர்ப்பால் வர்ற காதல்.
ஓ!
ஓகேங்களா? ஸோ இதுவும் மேக்ஸிமம் சக்ஸஸ் நோக்கி போகும். ஆனால் இந்த காதலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்க வந்து மேரேஜுக்கு பின்னாடி பண்ண வேண்டிய விஷயம் மேரேஜுக்கு முன்னாடி பண்ணாங்கன்னா கழட்டி விட்டு போயிடுவாங்க.
ம்.
இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். லவ் காத காமம் இல்லாமல் காதல் கிடையாது.
கண்டிப்பா.
பட்டு காமம் மட்டுமே அதிகமாக இருந்துச்சுன்னா காதல் அங்கே இருக்காது.
ம், ம், ம்.
கரெக்டாக இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அதனால வந்து அப்புறம் அந்த காமம், காதலுக்கு பின்னாடி காமம் வரணும். காமம் முன்னாடி வந்துட்டு காதல் பின்னாடி வருமானா வராது.
ஓகே.
ஆமாம்.
ஆசை அறுபது நாள் மூணு பொண்ணுங்கிற மாரி அந்த
அதனால வந்து இந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
சுக்கிரனும், செவ்வாயும் இருக்கிறவங்க வந்துட்டு ஒருத்தவங்கள பார்த்து அவங்க தான் அட்மையர் ஆவாங்க.
ம்.
கரெக்ட்டா?
இல்லை, சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறவங்க வந்து அவங்கள பார்த்தா மற்றவங்கெல்லாம்
அட்மையர் ஆவாங்க.
இதுவாவாங்க. அதனால வந்து அவங்களுக்காக கனெக்ஷன் நிறைய வரும். ஓகேங்களா? அப்போ வந்து ஒரே நேரத்தில் இரண்டு காதல் மூணு காதல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ம், ம், ம்.
ஓகேங்களா? அது காமம் சார்ந்ததாக தான் மேக்ஸிமம் இருக்கும். அது முடிஞ்ச உடனே கழட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்க மட்டும்.
சார் நம்ம இப்ப ஒரு சிலர் பார்த்தோம்னா, இந்த காதல்ங்கிறது உருகி உருகி பத்து வருஷம் காதலிச்சிருப்பாங்க, ஏழு வருஷம் காதலிச்சிருப்பாங்க.
ம்.
ஆனா ரெண்டு பேரும் கல்யாணம் அ பண்ண போற இடத்துல பார்த்தோம்னா, ஒண்ணு அவங்க ரெண்டு பேருமே பிரச்சனை பண்ணி விலகி இருப்பாங்க.
ம்.
இல்ல குடும்பம் வந்து சேர விடாம பண்ணியிருக்கும்.
ம்.
இப்ப அவங்கலாம் வந்து என்ன மாரியான இதுல இருப்பாங்க?
அவங்கெல்லாம் பார்த்தோம்னா அவங்க ஜாதகத்தில் வந்து அதுக்கான தெசா லவ்வுக்கான தெசா புத்தி நடக்கும்போது உருகி உருகி காதலிப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? ஆனால் அவங்களுக்கு லவ் மேரேஜ் சக்ஸஸ் அப்படின்னு இருக்காது ஜாதகத்தில்.
ம்.
புரியுதா? லவ் மேரேஜ் ஆக வாய்ப்பு இருக்காது. ஆனால் அதனுடைய தெசா புத்திகள் போகும்.
ம்.
அந்த நேரத்தில் உருகி உருகி காதலிப்பாங்க. ஆனால் அது கடைசி வரைக்கும் மேரேஜில் போய் முடியாது.
ம், ம், ம்.
ஓகேங்களா? ஆனால் சில பேருக்கு லவ் மேரேஜ் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்கான தெசா புத்திகளும் போகும். அது கடைசியில் மேரேஜில் கண்டிப்பாக முடிஞ்சிடும். அந்த மாதிரியான காதல் லவ் லவ் இது லவ் மேரேஜ் நிறைய இருக்குது.
இப்போ அதே போல பார்த்தோம் ம்.
அதுலேயே சில சில ஜாதகம்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து மேரேஜ் லைஃபே இருக்காது, டைவர்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் அங்கே உண்மையான லவ் இருக்கிறது வந்து அவங்க ஜாதகப்படி பார்த்தோம்னா யாருக்காவது ஒருத்தருக்கு உண்மையான லவ் இருந்தாலும் கடைசி வரைக்கும் ஒன்றா வாழ்கிறவங்களா இருக்காங்க.
ஸோ ஒ ஒரு சில பேர் நம்ம பார்த்துருப்போம். இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, <tsk> பார்க்குற பொண்ணுகிட்டலாம் பேசிட்டு ரொம்ப ஒரு மாரி <tsk> அ இது ஒரு பிளே பாய் டைப்ல சுத்திட்டு இருப்பாங்க.
ம்.
பட் ஆனா ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு கண்ணியமா, இதா கரெக்ட்டாலாம் வாழ்வாங்க.
ம். ம்.
அதுக்கு காரணம் என்னவா?
அது வந்து ரெண்டு பேரோட ஜாதகம் தாங்க.
ம்.
அதாவது வந்து பையன் வந்து அந்த பொண்ணை திருமணம், இந்த பொண்ணோட ஜாதகம் வந்து அந்த அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஒரு பையன் அந்த மாதிரி இருக்கான்னா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்க அந்த பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிற பொண்ணோட ஜாதகம் வந்து அவன் அது ஸ்ட்ராங்காக இருக்கும். அது ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அவன் எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் அந்த பிளான்ட்ரி பொசிஷன் வந்து கரெக்ட் பண்ணிவிடும். அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க.
சார் இப்போ நீங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட்டே சொன்னீங்க. அ தயிர் சாதம் சாப்பிடுறது வந்து ஒரு பரிகாரம். உங்களுடைய லவ் வந்து சக்சஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா, தயிர் சாதம் சாப்பிட்டு போங்க அப்படின்னு.
ம் ம்.
அது வெறும் அந்த நான்கு ராசிக்காரங்க சொன்னீங்களே சார், அவங்களுக்கு மட்டும் தானா? இல்ல எல்லாருக்குமேவா?
அது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பட் வந்து சக்ஸஸ் ரேட்டிங் அதிகமாக இருக்கிறது இந்த ராசிக்காரங்க, நான் ஏற்கனவே சொன்ன ராசிக்காரங்களுக்கு தாங்க இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? சரி, மற்ற ராசிக்காரங்களுக்கும் மேக்ஸிமம் சக்ஸஸ் ரேட்டிங் வர ட்ரை பண்ணணும்.
ம்.
அப்படியே அதில் பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கணும்.
ம்.
இப்போ போயிட்டு ஒருத்தர் ஒரு பையன் போயிட்டு ஒரு பொண்ணுகிட்ட ப்ரொப்போஸ் பண்ணான், அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை வரக்கூடாது, அதுலேருந்து தப்பிக்கணும்.
ம். புரியுது.
ஓகேங்களா? அது அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம அப்படி இன்னைக்கு ஒத்துக்கலனாலும் அது பின்னாடி வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு வேணால் நம்ம ஃப்ளவர் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணலாம் அதுக்கு.
Okay sir. Flower மெடிசின்ஸ்ன்னு சொன்னீங்க.
ம்
இப்ப அது எதுவும் பெயர்கள் சொன்னீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இல்லை, ஃப்ளவர் மெடிசன்ஸ்னால் larch, mimulus, cerato, red chestnut red chestnut ஓகேங்களா, அப்புறம் சிக்கோரி.
ம். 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 ம்.
இந்த அஞ்சையும் நீங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ணுற முன்னாடி நாள் வாங்கிக்கிட்டு அன்றைக்கி நைட்டே சாப்பிட்றணும் ஒரு தடவை.
ம். ம்.
நான் அடுத்த நாள் நீங்கள் ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்கன்னா நைட்டு ஒரு தடவை சாப்பிட்ருங்க. காலையிலையும் திரும்பி நீங்கள் போய் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் ப்ரப்போஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் அந்த பயம் போயிடும். அந்த அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ண தெரியும். இன்றைக்கி லவ் சக்ஸஸ் ஆகணும், நெக்ஸ்ட்டு இல்லை டிலேவாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளையும் நீங்கள் இதை ஃப்ளவர் மெடிசன்ஸ் சாப்பிடும்போது யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம், நடக்கும்.
Okay sir.
ம்
ஆ அதே போல இப்ப நீங்க காதல் வந்துட்டு சிலருக்கு சக்சஸ்ஃபுல் ஆகுறது, அன்சக்சஸ்ஃபுல்ங்கிறத பிரிச்சுட்டீங்க.
ம் ம்
அது இல்லாம அவங்களுக்கும் ஒரு பரிகாரமும் சொல்லிட்டீங்க.
ம் ம்
அந்த ஃப்ளவர் மெடிசின் அப்படிங்கிறது. அது எல்லாராலயுமே ஈஸியா வாங்கிட முடியுமா சார்?
எல்லாருமே வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்ஸில் இந்த நேம் சொன்னீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க.
ம்.
அது மேக்ஸிமம் லிக்யூடாக வாங்கிக்கிறது நல்லது.
ம்.
லிக்யூடாக ஒரு ஒரு நாள் யூஸ்னா நீங்கள் பில்ஸாக கூட வாங்கிக்கலாம், பில்ஸாகவே கொடுப்பாங்க. அந்த நேம் சொல்லி வாங்கிக்கிட்டு அதை அன்றைக்கி நான் முன்ன நாள் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாளும் காலையிலையும் யூஸ் பண்ணிவிட்டு போயிட்டு சொல்லலாம். பட் வந்து டைமிங் குறிப்பிட்ட டைமில் சொல்கிறதும் இன்னும் சக்ஸஸ்ஃபுல் இன்க்ரீஸ் பண்ணலாம். அது வந்து காலையில் ஒரு சூரியன் உதயமாகி ஒரு ஆறரை மணிக்குள்ளே, சூரியன் உதயமா உதயமாகறதுக்கு முன்ன பின்ன ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்துக்கோங்க.
ம்.
உங்களுக்கு ஆறு மணிக்கு சூரிய உதயம்னா அஞ்சே முக்காலேருந்து ஆறே காலுக்குள்ளே ப்ரப்போஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மதியம் மதியம் பன்னெண்டு மணி எடுத்துக்கிட்டு ப பதினொன்னே முக்காலேருந்து பன்னெண்டே காலுக்குள்ளே அந்த டைமில் ப்ரப்போஸ் பண்ணால் சக்ஸஸ் ரேட்டிங் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
அதே மாதிரி ஈவினிங் வந்து ஆறே காலிலேருந்து
ம்.
ஆறே முக்காக்குள்ளே ப்ரப்போஸ் பண்ணால் சக்ஸஸ் ரேட்டிங் இன்க்ரீஸ் ஆகும்.
ம். இவ்வளோ நேரம் நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களையும், அதுவும் ஒரு சில ஒரு வித்தியாசமான பரிகாரங்கள சொன்னது வந்துட்டு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு சார். மேலும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி.